வணக்கம். வாழ்க வளர்க இந்திய பன்மொழி கழகத்தின் சார்பாக நான் உங்கள் சக்கரவர்த்தி பேசுகிறேன். தாய் தந்தையரால் சூட்டப்பட்ட பெயர் ஈ வே ராமசாமி. இவர் சமூக சீர்திருத்தத்திற்காகவும் ஜாதிய அடக்குமுறைக்கு எதிராகவும் மூட நம்பிக்கையை மக்களிடமிருந்து களைவதற்காகவும் பெண் விடுதலைக்காகவும் போராடிய இவர் தான் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்காக எந்தவித சமரசமும் இன்றி மக்களுக்காக போராடினார். மக்களால் பெரியார் என்று அழைக்கப்பட்டார், அறியப்பட்டார். மக்கள் அனைவரும் பகுத்தறிவு சிந்தனையும் சுயமரியாதையுடன் வாழ்வதற்கு தமிழகத்தில் மிக முக்கியமாக இயக்கமாக கருதப்படும் திராவிட கழகத்தை தோற்றுவித்தார். பெரியார் வெறும் பெயர் அல்ல, நமது சுயமரியாதை. அதுவே நமது அடையாளம். படிப்பறிவற்ற பாமர மக்களுக்கும் பகுத்தறிவை ஏற்படுத்தியவர் தந்தை பெரியார். பெரியார் நமக்கு விட்டு சென்ற பணியை தொடர்ந்து செய்வோம். ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயத்தை உருவாக்குவோம். என்றும் பெரியாரின் வழிகாட்டுதலில் நமது லட்சிய பயணம். நன்றி.